Welcome to Face Mask come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி அணியிலேருந்து நிர்மல் குமார். இவர் பார்த்தீங்கன்னா பாஜகவில் முதல் இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறதா தகவல் இருக்குது. அப்புறம் ஆதரவு பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும், திருமாவளவன் கட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விஜய் கட்சிக்கு போகிறாரு. ஆனால் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா நல்ல உறவாக இருக்கார். திருமாவளவனை எப்படியாச்சும் விஜய் கட்சியோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கிறதுக்கான முயற்சியில் பண்ணிட்டு வர்றாரு. காளியம்மாள் நம்ம தெரியும், நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. இந்த இவங்க வந்து நாம் தமிழரில் சீமானுக்கு எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரீச் இருக்கோ காளியம்மாளுக்கும் இருக்குது. ஸோ நாம் தமிழரின் முகமாகவே பார்த்தீங்கன்னா காளியம்மாள் இருந்தாங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் இணையப்படுறதா தகவல் இருக்குது. அதே மாதிரி விஜய் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைப்பாரா இல்லையான்ற சந்தேகம். ஆனால் விஜய் தலைமையில் பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சுன்னா திருமாவளவன் கம்யூனிஸ்டெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஓபிஎஸ் டிடி தினகரையும் பார்த்தீங்கன்னா வர வைக்கிறதுக்கான வாய்ப்பு முயற்சியும் பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.